குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அழுகணி சித்தர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் முப்பத்தி ஒன்றாவது பாடலும் அதற்கான விளக்கமும் பார்க்க போகிறோம். புல்லரிடத்திற்போய் பொருள் தனக்கு கையேந்தி பல்லை மிக காட்டி பறக்க விழிக்கிறண்டி பல்லை மிக காட்டாமல் பறக்க விழிக்காமல் புல்லரிடம் போகாமல் என் கண்ணம்மா பொருள் எனக்கு தாராயோ. இதுதாங்க அந்த பாடல். இதற்கான பொருள் என்ன அப்படின்னா, அற்பர்களிடம் போய் பல்லை காட்டி குழைந்து பொருளுக்கு கையேந்தி நிற்கிறேன், அவ்வாறு அற்பர்களிடம் போக வேண்டாத பொருளை எனக்கு தரமாட்டாயா அப்படிங்கிறது மேலோட்டமான பொருள். இதனுடைய உட்பொருள் விளக்கம் என்ன அப்படின்னா, புலன்கள் சுகம் தருவதாக மனிதன் நினைக்கிறான். புலன் இச்சைகளில் மனதை வைத்து அழிந்து போவதாகிய சுகங்களை விரும்பி நிலையான ஆத்ம சுகத்தை மறந்து மோசம் போகிறான். இது விளங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் புல்லரிடத்திற்போய் பொருள் தனக்கு கையேந்தி பல்லை மிக காட்டி பறக்க விழிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. புல்லர் அப்படின்னு இங்க புலன்களை தாங்க சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட புலன் இச்சைகளில் மயங்காமல் புலன்களை வென்று அழியாத பொருளாகிய ஞானத்தை தரமாட்டாயா அப்படின்னு பொருள் விளங்கும்படியா புல்லரிடம் போகாமல் பொருள் எனக்கு தாராயோ அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாடலுடைய பொருள். மீண்டும் முப்பத்தி ரெண்டாவது பாடல்ல சந்திக்கலாம். Thank you.